கிட்டத்தட்ட மட்டக்கிளப்பில் பதினஞ்சு பேருக்கு விளக்க கடிதம் திருவண்ணமலையில் ஒன்பது பேருக்கு விளக்க கடிதம் கிளிநொச்சியில் ஆறு பேருக்கு விளக்க கடிதம் யாழ்ப்பாணத்தில் என்னோட ஆதரவாக இருந்த கொஞ்சம் பேருக்கு சீட்டே கொடுக்கல இதெல்லாம் நடக்குது இந்த குத்துவட்டுகள் இந்த சூழ்ச்சிகள் எல்லாம் நடந்து கொண்டு தான் இருக்கு என்ன ஸ்ரீதரனுக்கு போட்டு இந்த கட்சிக்கு வாக்கு போட்டால் சுமந்திரம் தானே செயலாளர் அவர் தானே இப்போ கட்சியை நடத்துவேன் ரெண்டும் பதனாக கேட்டுருக்கு உறுதியாக யாழ்ப்பாணத்தில் பேசி இருக்கிறார் விஜித நாங்கள் தமிழ்ல பேசி நன்றி மஹிந்த ராஜபக்சம் நாங்கள் எல்லாரும் ஒன்னா இருப்போம் என்று பேசினவர் தான் ஒரு காலத்துல அதே மாதிரி இப்ப ஒருவர் வந்து பேச வலிக்கிறார் தமிழ்ல எங்களுக்கு எல்லாம் நாங்கள் ஒன்னா ஒண்ணுக்கு இருப்போம் ஜெனீவாவில போய் அவர் கொடுத்த வாக்கு மூலம் அவர் பேசின பேச்சை நீங்க திருப்பி கேட்டு பாருங்க அவர் சொல்ற யாழ்ப்பாணத்துல மக்கள் எங்களுக்கு மூன்று ஆசனங்களை தந்திருக்கணும் தமிழ் மக்களை தான் எங்களோட நிக்கணும் நீங்கள் என்னத்துக்கு தீர்மானம் கொண்டாது அங்க ஒரு சாவே சுத்தமே நடக்கு அந்த சுத்தத்துல செத்தது பயங்கரவாதி அவர் சொல்ற புலிகள் அங்க செத்தது பயங்கரவாதிகள் அங்க எதுவும் நடக்கல மக்களாரும் சாக இல்லை அங்க இருக்கிற மக்கள் எங்களுக்கு தானே வாக்களிச்சு மூன்று பேர் தெரிவித்து அட எப்படி நான் சமாதானம் பெறும் உங்களுக்கு மங்களுக்கு முடியாது நாங்க எப்படி சேர்ந்து வாழ்றது அவருக்கு மணி அடிக்கவும் கொஞ்சம் பேர் இருக்கிறார் இன்றைக்கு ஒரு விக்கு சொல்றாரு அனுபவம் வந்து ஆடையே நான் கலாட்டுவேன் என்று தண்டை உடுப்ப கலாட்டி காட்டுற வீடியோ போய் கொண்டு இருக்கு யூடியூப்ல பாத்து கைத்தியில ஒரு விகார கட்டி மக்களை உயர் பாதுகாப்பு விலையும் என்று சொல்லி அதுக்கு நீங்க போகக்கூடாதுன்னு சொல்லி போகும் விகாரிய கட்டி ராணுவ தலைவர் திறக்கிறார் சவீந்திர சிங் இப்ப இந்த அரசாங்கம் வந்த அதுக்கு பக்கத்துல மண்டபம் கட்டி ஆராதன மண்டபம் கட்டி சிஸ்டம் சேஞ்ச் இதுதான் தமிழருடைய காணிகளை பிடிக்கிறது அவர்கள இடங்கள்ல வலு கட்டாயமாக விகாரிகளை அமைக்கிறது ஜீனம் தோழர்களும் வந்து குவேனிய கட்டினதால ஒரு இனம் வந்தது புதுசா நீங்க பௌத்தம் நாங்க சிங்களவர்ங்க நாங்கள் இங்க இரண்டாம் குடி என்றீங்க நாங்கள் இங்கே பிறந்து வளர்ந்த இனம் தோன்றி வளர்ந்த இனம் இன்றைக்கும் பொலனர்வேல நாகர்களுடைய அடையாளம் தான் வருது கிண்டினா எந்த சிங்கள அடையாளம் வரையில் இன்றைக்கு எத்தனை பெண் தலைமைத்துவ குடும்பங்களை பாக்குறோம் இத்தனை சகோதரிகள் இன்றைக்கும் தாலியை கலட்டாமல்

எதை எதிர்கொள்ளக்கூடிய அளவுக்கு எதிர்கொள்வோம் எனக்கு தார பேராயர் தார ஆதரவு எனக்கு தார மக்கள் ஆதரவு உங்களோட ஆதரவில் நான் மேக்சிமம் இறுதி வரையும் போராடுவோம் போராடி என்ற அளவில் இருக்கிறேன் அந்த கிட்டத்தட்ட மட்டக்கிளப்பில் பதினஞ்சு பேருக்கு விளக்க கடிதம் திருவண்ணாமலையில் ஒன்பது பேருக்கு விளக்க கடிதம் கிளிநொச்சியில் ஆறு பேருக்கு விளக்க கடிதம் யாழ்ப்பாணத்தில் என்னோடய ஆதரவாக இருந்த கொஞ்சம் பேருக்கு சீட்டே கொடுக்கல இதெல்லாம் நடக்குது இந்த குத்துவெட்டுகள் இந்த சூழ்ச்சிகள் எல்லாம் நடந்து கொண்டுதான் இருக்குது ஆனால் இவற்றையெல்லாம் கடந்தும் கட்சியோடு மிக்க வீணும் கட்சி வெல்ல வேணும் எங்களுடைய மக்களுடைய ஆணியை நாங்கள் மீண்டும் பிற வேகணும் என்றதில் கிளிநச்சி மண்ணில் நாங்கள் மிகக்கூடிய அளவில் வேலை செய்யணும் பதனாக கூட குழப்பம் இருக்குது இது என்ன ஸ்ரீதரனுக்கு போட்டு இந்த கட்சிக்கு வாக்கு போட்டால் சுமந்திரம் தானே செயலாளர் அவர் தான் இப்போ கட்சியை நடத்துவார் ரெண்டும் பதனா கேட்டுருக்கு விவரையாக்கிறேன் என்ன வதனா சரி நான் சொல்கிறேன் இது என்ன கேட்க இல்லை நான் உங்களுக்கு சொல்கிறேன் நேராக வதனா வச்சோன்னு சொல்கிறேன் பதனா சொல்லியிருக்குது இப்போ நீங்கள் இந்த கட்சிக்கு வாக்கு போட்டு இந்த கட்சியில் ஸ்ரீதரன் எங்கிட்ட நாங்கள் வெண்டாலும் அதை என்ன வீடு வண்டா பிறகு சுதந்திரம் தானே பிறகு நடத்துவார் ஏன் சுதந்திரனுக்கு நாங்கள் வாக்கு போடுவோம் இதை பதனாக கேட்டதாக இன்னைக்கு ரெண்டு நாளைக்கு முதல் ஒரு ஆட்சி சொன்னது இப்போ நான் சொன்னால் இல்லை நான் பதனாக கூப்பிட்டு கதைக்கிறது அது இது இதங்களுக்கு உரியது நான் ஏன் சொல்றேன் என்றால் இப்போ சாதாரணமாக ஒரு சிங்கள கட்சிகிட்ட சபை போஸ்ட்டு வைப்போம் அது என்பிபியாக இருக்கலாம் எஸ்எல்எஃபியாக இருக்கலாம் ஜிஎன்பியாக இருக்கலாம் ஆர் ஒரு சிங்கள கட்சியிட்ட போயிட்டிருக்கு இப்போ ஒரு மாயை தானே சிஸ்டம் சேஞ்ச் மாற்றங்களை நோக்கி நாங்கள் போகிறோம் சம உரிமை கொடுக்க போகிறோம் எல்லாருக்கும் யாழ்ப்பாணத்தில் பேசி இருக்கிறார் விஜித கேரது நாங்கள் தமிழில் பேசியிருக்கிறோம் முந்தி ம அவரும் தானே தமிழில் மஹிந்த ராஜபக்சம் நாங்கள் எல்லாரும் ஒன்றா இருப்போம் என்று தானே ஒரு காலத்தில் இப்போ அதே மாதிரி இப்போ ஒருத்தர் வந்து பேச வலிக்கிறார் தமிழில் எங்களுக்கு எல்லாம் நாங்கள் ஒன்றா ஒன்றுக்கு இருப்போம் என்ற பேச்சு பேச்சுக்களும் வலிக்கிறத ஒரு விஷயத்தை தமிழ் மக்களுடைய அடிப்படை அரசியல் உரிமையை சரியாக கொண்டு போக முடியாது இந்த இதே விஜித போய் எங்க சொல்லியிருக்கிறார் கடைசியாக நடந்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமை கூட்டத்தில் ஜெனீவாவில் போய் அவர் கொடுத்த வாக்கு மூலம் அவர் பேசின பேச்சை நீங்கள் திருப்பி கேட்டு பாருங்க அவர் சொல்றார் யாழ்ப்பாணத்தில் மக்கள் எங்களுக்கு மூன்று ஆசனங்களை தந்திருக்கணும் தமிழ் மக்களை எல்லாம் எங்களோட நிற்கணும் நீங்கள் இன்னத்துக்கு தீர்மானம் கொண்டாதிங்க அங்கே ஒரு தரம் சாதம் இல்லை யுத்தமே இல்லை அந்த யுத்தத்தில் செத்தது பயங்கரவாதிகள் அவர் பயங்கரவாதிகள் சொல்ற புலிகளை அங்கே செத்தது பயங்கரவாதிகள் அங்கே எதுவும் இல்ல மக்களாரும் இல்ல அங்கே இருக்கிற மக்கள் எங்களுக்கு தானே வாக்களித்து மூன்று பேரை தெரிவு செய்திருக்கணும் ஆகவே ஜெனிவாவில் நீங்கள் கொண்டாடுற தீர்மானம் குள்ளையானது ஆறு சொல்றது வெளிநாட்டு அமைச்சர் தமிழில் பேசி பழகிற தோழர் விஜய் விஜித கேதன் அவருக்கு மணி அடிக்கவும் கொஞ்சம் பேர் இருக்கிறார்கள் அவருடைய திசகாட்டியை பிடிச்சு கொண்டு போகிறதுக்கும் கொஞ்சம் பேர் இருக்கிறார்கள் இப்போ நான் கேட்குறேன் குறுந்தூர் மலையில் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கினது எங்கே நீங்கள் எந்த கோயில் கட்டுமானங்களும் செய்யக்கூடாது அதான் மீறி குறுந்தூர் மலையில் பிக்கு பிக்கு விகார கட்டி முடிஞ்சு ஏன் அந்த விகாரியை நிப்பாட்ட முடியல இந்த இந்த அரசாங்கத்தாலேயே நிப்பாட்ட முடியல இன்றைக்கு ஒரு பிக்கு சொல்கிறார் அனுபவம்ன்ற ஆடையை நான் கலட்டுவேனே ரெண்டு தண்டை உடுப்பை கலட்டி காட்டுறேன் வீடியோ போய் கொண்டுருக்கு யூடியூப்ல பார்த்தா பார்த்துருப்பீங்க சில பேர் மட்டை கலப்பில் இருக்கிற பிக்கணும்னு சொல்லி கொண்டிருக்கிறேன் தைட்டியில் ஒரு விகார இருக்கு மக்களை உயர் பாதுகாப்பு வலையம் என்று சொல்லி அதுக்கு நீங்கள் போக்குறான்னு சொல்லி போட்டு விகாரியை கட்டி ராணுவ தலைவரை போய் கூட இருக்கிறார் சவீந்திர இப்போ இந்த அரசாங்கம் வந்த பிறகு அதுக்கு பக்கத்தில் மண்டபம் கட்டிக்காச்சு ஆராதனை மண்டபம் கட்டிக்காச்சு ஆற்ற காணி இந்த காணி அப்போ ஆறு அரசாங்கம் அனுருவா அரசாங்கம் சிஸ்டம் சேஞ்ச் தான் தமிழருடைய காணிகளை பிடிக்கிறது அவர்கிட்ட இடங்களில் கட்டாயமாக விகாரைகளை அமைக்கிறது அவர்களை ரெண்டாங்குடி மக்களாக அங்கே இருந்து அகற்றுறது திரியாயில் இப்படி தான் முருகன் கோயிலோடு இருந்த இடத்த போய் விகாரை இருக்குன்னு கட்டி போட்டு இன்றைக்கு அதில் ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி இருநூறு ஏக்கர் காணி அந்த விகாரைக்கு சொந்த மட்டு கேட்குறாங்க இவ்வளவு தமிழத்தை இருக்கிற ஹான் அப்போ நாங்கள் எங்கே போகிறது பெண்கள வரலாற்று ரீதியாக நாங்கள் பிறந்து வளர்ந்த மண்ணில் வடக்கு கிழக்கு என்பது வரலாற்று ரீதியான மண் நாங்கள் சிங்கள வரைஞ்ச வர முதலே பஞ்ச ஈச்சரங்கள் வச்சு மாத்தரையில தொண்டேச்சரம் சிலாபத்தில் முன்னேச்சரம் கிருமலையில் நவுலேச்சரம் திருக்கேதீஸ்வரம் மன்னார்ல திருக்கோணேஸ்வரம் திருவோணமலையில் இலங்கை ஐந்து பாகங்கள்லையும் இலங்கை முழு முழுக்க தமிழர்கள் இயக்கர்களாகவும் நாகர்களாகவும் பஞ்ச ஈக்கரங்கள் வச்சு தமிழர்களாக வாழ்ந்த இடம் விஜயனம் தொடர்களிடம் வந்து குவேனியை கட்டினதால ஒரு இனம் வந்தது புதுசா நீங்கள் இன்றைக்கதை புத் பௌத்தம் என்றீங்க பிறகு நாங்கள் சிங்களவர் என்றீங்கள் நாங்கள் எங்க ரெண்டாம் குடி நாங்கள் இங்கே பிறந்து வளந்த இனம் தோன்றி வளந்த இனம் இன்றைக்கும் புலனே நாகர்களுடைய அடையாளம் தான் கிண்டினா எந்த சிங்கள அடையாளமும் வேற இல்லை அப்படியான பிரதேசத்தில் வந்து அவர்கள் கேட்கிறார்கள் தமிழ் மக்கள் எங்களுக்கு ஆனது அங்க ஒன்று கேட்கிறார் இப்ப தமிழ் மக்கள் யாருக்கான ஆன வழங்குறது இந்த தாயக விடுதலை போரில் எத்தனையோ ஆயிரம் ஈசன் கேட்ட மாதிரி எத்தனையோ ஆயிரம் மாவீரர்கள் நாளும் பொழுதும் இந்த மரணத்தை தழுவினது அவன் கடல்ல போய் புலிகளின் தாகம் தமிழ தாயகம் என்று சொன்னது தனக்காக இல்லை என ஞானம் என்ன சொன்னேன் தனக்காக இல்லை அவன் புலிகளின் தாகம் தமிழ தாயகம் என்று சொல்லி சொன்னது தந்த தலையை காப்பாற்ற இல்லை இங்க பாலப்பூர் ஒவ்வொரு தமிழருடைய தலைகளும் காப்பாற்றப்பட வேணுமன் எத்தனை கரும்புலிகள் நேரம் குறித்து காலம் குறித்து மரணத்தை தழுவினதெல்லாம் இந்த தேசப்படுதலைக்கா எத்தனை மாவீரர்கள் இன்றைக்கு சண்டையில் போகிற களங்களில் தங்களை இருக்காங்க இன்றைக்கு எத்தனை போராளிகள் நடைந்தவர்களை பார்க்குறோம் இன்றைக்கு எத்தனை பெண்தலைமைத்துவ குடும்பங்களை பார்க்குறோம் எத்தனை சகோதரிகள் இன்றைக்குன்னு தாலியை கலட்டாமல் பொ பொட்டு அழிக்காமல் மனுஷன் வருவானென்று பார்த்துக்கிற குடும்பங்களை பார்க்குறோம் இதுக்கு விஜயத பதில் சொல்லுவார் வெளிநாட்டு அமைச்சர் அப்ப நாங்கள் கேட்கறது என்ன இங்கே நடந்தது இனப்படுகொலை அதை விசாரிக்கலான்னு நீங்கள் சொல்றீங்க அட நீங்கள் புல விட ஏன்டா ஏன் அபாயப்படுறீங்கள் சர்வதேச விசாரணை கோம்படுங்கள் இங்கே கொல்லப்பட இல்ல இங்கே ஒருவர் மீது நீங்கள் புஸ்வரஸ் கொண்டு வீச இல்லை இங்கே நீங்கள் ஒருவர் மீதும் கொத்தரை கொண்டு வீச இல்லை நீங்கள் இங்கே நாலு லட்சம் மக்கள் இருக்க எழுபதாயிரம் பேர் தான் இருக்கணும் என்று உணவு அனுப்பாமல் கொண்ட நீங்கள் கஞ்சிக்கு நின்ற பிள்ளையின் மீது பராஜ் குண்டு வீசினீங்க கிண்ணத்தோட நின்ற பிள்ளையெல்லாம் நீங்கள் கண்ணால் பார்த்து நீங்கள் டிஆர் ஹஞ்சி ஆச்சு கொடுக்கல அதுக்குள்ள பராஜ் கொண்டு குண்டு எத்தனை புள்ளை சேர்த்தவை அப்போ இதெல்லாம் நடக்க இல்லை என்றால் நீங்கள் சர்வதேச விசாரணைக்கு ஓம்படுங்களே இப்போ நீயே எங்களை சுடுற நீயே எங்களை வட்டி கொல்ற நீயே புற மேசையில் இருந்தவனு நான் தான் நீதிபதி விசாரிக்க விசாரிக்கப்படுறேன்ற நியாயமா அடித்தவன் நீதிபதி ஆகலாமா கொலை செய்தவன் நீதிபதி ஆகலாமா அல்ல எங்களை கொண்டவன் நீதிபதி ஆகலாமா அதுக்கு விரதம் தானே வரணும் நீ கொலை செய்த நீ நாங்கள் பாதிக்கப்பட்ட நாங்கள் சாக சகரிக்கப்பட்டவர்கள் அப்ப ஆறோ தானே நீதி வழங்கணும் நடுநிலையான நீதி வழங்கும் நீ கொலை செய்தவன் நீதிபதி ஆகலாம் நீ இருந்தானே இருந்தானே தோழர்களே நான் கூட கேட்கறது நீங்கள் நியாயமானவர்களா இருந்தால் முதல்ல ஒரு சர்வதேச விசாரணை கோம்படுங்க உங்கள்கிட்ட உண்மை இருந்தா சொல்லுங்க இன்றைக்கு பட்டலந்தையில் நடந்த படுகொலையே நீங்கள் ரணில் விக்ரமசிங்க தான் செய்தவர் ஏவிபி சொல்லி கொல்லப்பட்டார்கள் பட்டலந்த விசாரணைக்காக பட்டலந்தையில் விசாரணை நடத்தினோட அறிக்கையை கொண்டு வந்து போடுறீங்க ஆனால் எல்எல்ஆர்சிண்ட அறிக்கை பாராளுமன்றத்துக்கு வந்த அப்பறம் இன்றைக்கு அது கிடப்பில் போடப்பட்டது அதே போல ஜனாதிபதி ஆணைக்குழு கொண்டு வந்து விசாரணை கண்டு சமர்ப்பிக்கப்பட்ட பிறகு அது கிடப்பில் விடாது இப்போ தமிழர் மீது நீங்கள் கொலை பிரிந்தால் எல்எல்ஆர்சிண்ட அறிக்கையோ அல்லது ஜனாதிபதி ஆணைக்குழுவின் அறிக்கையோ எல்லாத்தையும் நீங்கள் தூங்கி கடாசுவீங்க பண்டா செல்வா ஒப்பந்தத்தை கிழிப்பீங்க பட்டு செல்வா ஒப்பந்தத்தை கிழிப்பீங்க பிரபா ரணில் ஒப்பந்தத்தை தூக்கி எறிவீங்க இலங்கை இந்திய ஒப்பந்தம் ரெண்டு நாடுகளுக்கு இதில் நடந்தாலும் இந்தியாவுக்கு பயத்தில் பேசாமல் இருக்கிறீங்க அப்ப நீங்கள் இன்னமும் செய்வீங்க நாங்கள் திரும்ப திரும்ப நீங்கள் வேற வேற ஒவ்வொருத்தருக்கும் நாங்கள் வாக்களிக்கணும் உங்களுக்கு பின்னால் நாங்கள் ஐயாயிரம் ஒதுக்கி இருக்கிறோம் பத்தாயிரம் ஒதுக்கி இருக்கிறோம் நாங்கள் உங்களுக்கு ரோட்டு போடுவோம் நாங்கள் உங்களுக்கு கரண்ட் தருவோம் இந்த நாட்டின் பிரச்சனை தானே நான் இந்த நாட்டின் பிரச்சனை தானே இந்த அம்மா இந்த நாட்டின் பிரதான இந்த அப்பா நீ தரத்தானே வேணும் எனக்கு என்னோட வரி வாங்குறதானே என் நெல்லில இருந்து நான் என் தாத்தா குடிக்கிற சுருட்டுல இருந்து எந்த புள்ள குடிக்கிற பால்மா வரைக்கும் நீ வரி வாங்குறதானே நீ எனக்கு கரண்ட் தரா நீ இல்லையுன்னு சொல்லுவேன் எனக்கு ரோட்டு போடுவா நீ எப்படி சொல்லுவே நீ என்ன நியாயம் இருக்கு உனக்கு எண்பது வருஷம் இந்த மண்ணில் நாங்கள் போராடுறோமே நாங்கள் நிராயுத பாணிகளாக துப்பாக்கி இல்லாமல் நின்ற பொழுதுதான் ஏஆர் தேவதன் எங்களை பார்த்து என்ன சொன்னவர் போர் போர் சமாதானம் ரெண்டா சமாதானம் எவ்வளவு மோசமான வார்த்தைகள் அதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தாங்க அரசாங்கம் அதுக்கு பிறகு அவருக்கு பிறகு வந்த பிரேமதாசா பெரிய சுத்தத்தையும் எங்கள் மீது கட்ட உடுத்தார் நடிச்சு டிபி விஜயதுங்க சொன்னார் எல்லாம் மரம் சிங்கள மக்கள் எல்லாம் மரம் நீங்க எங்கெல்லாம் கொடி மாதிரி சுத்தணும் நீங்க மரமாவே இல்லாத எப்படிப்பட்ட இனவாதம் எப்படி நாங்களும் கை ஓக்குறது என்ன சம உரிமை இதுல ஒரு தேசிய இனம் முதல்ல ஏற்றுக்கொள்றியா இந்த அரசாங்கத்துக்கு பின்னால் வால் பிடிக்கிற இந்த இளங்குமரன் கரண் கம்பம் தான் அவருக்கு தெரியும் ஆனால் நாங்கள் கரண் அடிச்சவனா தாங்க மாட்டார் இளங்குமரன் நாங்கள் கரண் கம்பம் இல்லை நாங்கள் மின்சாரம் பட்டு இளங்குமரன் கதை முடிஞ்சது இப்போ நாங்கள் கேட்குறோம் உன்னால ஏலுமா இந்த மண்ணில இவ்வளோ ஆயிரம் பேர் சேர்த்தது இவ்வளவு பேர் இந்த மண்ணில் ஆகுதியாகி இருக்கிறாங்க இவ்வளவு நடந்து முடிஞ்ச பிறகும் இன்றைக்கும் எங்கிடையில கொஞ்சம் பேர் போய் அவங்களுக்கு பின்னால் வால் பிடிச்சோண்டு நாங்கள் அதை செய்வோம் இதை செய்வோம்னு சொல்கிறேன் நாள் இன்றைக்கு ஒரு சாதாரண ஆனரவில் வந்த உப்பு அதுக்கே ரஜ லுணு பேர் அதுக்கு நான் உடனே கந்து நத்தியோட உடனே உடனே ஃபோன் பண்ணி காய்ச்சினா சொன்னார் எக்ஸ்ட்ரீம்லி சாரி ஸ்ரீதரன் நான் பேரை மாத்துறன பிறகு பார்த்தா அடுத்த கூட்டத்தில் திருப்பி அந்த ரஜ லுனு கொண்ட பேர்லேயே பேக் அடிபடுது நான் உடனே இமீடியட்லி லெட்டர் போடுறேன் போட்டேன் திருப்பி நேற்று நான் அறிஞ்சன் ஆனரவை உப்பு பண்ணி மாற்றிக்கிறாங்க யோசிச்சு பாருங்க எங்கட ஹிஸ்டோரிக்கல் எட வரலாற்று ரீதியான ஆனரவு உப்பண்ட பேரை வைக்கவே உனக்கு அடி வயிறு நான் சமாதானம் பேருக்கு முடியல நாங்கள் எப்படி சேர்ந்து வாழ்றது கொலை செய்தவனும் கொலையால சாகடிக்கப்பட்டவனும் ஒன்றா வாழுமா பாதிக்கப்பட்டவனும் எப்படி சேர்றது அப்படி அதுக்கு என்ன நியாயம் முதலுக்கு வேணுமே அதுதான் நாங்கள் கேட்கிறது முதல்ல எங்க அடிப்படையை இழந்து போக கூடாது உங்களுக்கு தெரியும் நாங்கள் செய்திருக்கிறோம் நாங்கள் ஒன்றும் செய்யாமல் விடவில்லை நாங்கள் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நான் அதை பட்டியல் படுத்த இல்லை நாங்கள் ஏலக்கூடிய அளவுக்கு சின்ன சின்ன கோயில்களுக்கு செய்யக்கூடியது பதினஞ்சுக்கு முதல் ராமநாதத்தை தெருவிளக்கு போட்டோன்னு சொல்லிட்டு பார்ப்போம் கர்மடநாத தெருவிளக்கு போட்டோன்னு சொல்லிட்டு பார்ப்போம் அரசாங்கத்தோடு இருந்தவர்கள் ரெண்டாயிரத்து பதினஞ்சுக்கு பிறகு எங்கள காலத்திலாம் தெருவிளக்குக்கான ஆரம்பமே நாங்கள் தொடங்கினோம் அதிலும் பதினெட்டாம் ஆண்டு சபை வந்த பிறகு வேகமாக செய்கிறாங்க கமல் ஏற்றுக்கூடாவும் சரி அல்ல ஏனைய நிதியுதவிகளுக்கு கூடாகவும் முடிந்தளவுக்கு செய்திருக்கிறோம் ஆனால் நகரில் சில வீதிகளை எங்களால் செய்ய முடியாமல் போனது உண்மை நான் இல்லையேன்னு சொல்லல பல முயற்சிகள் எடுத்துனாங்க அதுக்காக நான் பாலா கூட என்னோட சில நாட்கள் முரண்பட்டது இப்பையும் திருப்பி போன கிழமையும் கூட இப்போ ரெண்டு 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 இருபது நாட்களுக்கு மேல் கூட நானும் பாலாவும் திரும்ப திரும்ப கதைச்சு அளவுகள் எடுத்து திரும்பவும் அதுக்கான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறோம் இப்போ அந்த கச்சேரி வழிகிட்ட பட்டியலில் கல்மடனாரில் மூன்று இந்த பெயர் முன்னெடுக்கப்பட்டிருக்கு அங்கே கடும் முயற்சி தான் அது அதுக்கு தான் கேட்குறன் யோகன்னே ஒரு ஆளை இந்த முறை நீங்கள் ரெண்டாயிரம் வாக்குகள் உள்ள இடத்துல ஆயிரத்தி எண்ணூறு வாக்குகளை தந்து அவரை தெரிவு செய்தே ஆகவான் அது அபிவிருத்தி செய்தாலும் நான் அரசியலை கதைக்கிறேன் அவர் கொஞ்சம் கதைக்க மாட்டார் ஈசனை நானும் கதைக்கிறேன் அரசியலை வதனா வேலையை செய்யட்டும் இவர் வேலையை ஏட்டும் இங்கே அங்கால அபிவிருக்கி வதனா தண்ட பக்கத்தை செய்வார் இங்கே அவர் செய்வார் ரெண்டு பேரும் மெம்பராக இருக்கணும் எங்களுக்கு ஆகவே இந்த தேர்தல் என்பது வெறுமனே அபிவிருத்திக்கான தேர்தல் இல்லை ரோட்டு போடுற தேர்தல் அல்ல தெருவிளக்கு போடுற தேர்தல் இல்லை ஒரு இனத்தினுடைய தேசிய அடையாளத்தையும் தேசிய ஆன்மாவையும் காப்பாற்றுகின்ற தேர்தல் தமிழ்த் தேசிய ஆன்மா தமிழ் தேசிய விடுதலை என்பது சரியான முறையில் காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் எங்களுக்கு உங்களுடைய மிகவும் உக்கிரமான உன்னதமான பணி வேணும் நீங்கள் ஒரு ரணகலமாக வேலை செய்யணும்